Welcome to ABBAS MATHEMATICS, dear students. லாம்டாவின் மதிப்புகளுக்கு என்ற சமன்பாடுகள் யாதொரு தீர்வும் பெற்றிடாது ஒரே ஒரு தீர்வு எண்ணற்ற தீர்வு பெறுவதற்கான மதிப்புகளை காண்க. இந்த கெழுவு எடுத்து எழுதிட்டோம். 1 2 1 1 1 லாம்டா 1 3 -5 எழுதியாச்சு. ஏஎக்ஸ் ப்ளஸ் பி அந்த மாதிரி இருக்குது. அப்போ ஏ பை பி கண்டுபிடிக்கிறோம். 1 2 1 1 1 lambda 1 3 -5 7 mu 5. நமக்கு இந்த இடத்துல இருக்க லாம்டாவை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இன்டர்சேஞ்ச் பண்ணோம்னா இது மேலே போயிடும், கீழே வந்துடும். அப்போ 1 2 1 இது அப்படியே தான் இருக்கும். இதை மட்டும் மாற்றி எழுதிட்டோம். இப்போ இந்த இடத்துல ஈஸியாக தான் இருக்குது. 1 -1 0, 3 -2 -5 -1 5 -7, அதுதான் இந்த ஆன்சர் கிடச்சிருக்கு. இங்கே 0 -1 லாம்டா -1. மறுபடியும் இந்த இடத்த 0 ஆக்கணும். அப்போ இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் ஆன்சர் வந்துடும். அப்போ வந்து 0 lambda -7 mu -9. இப்போ தான் என்ன சொல்லியிருக்கோம், உனக்கு வந்து நோ சொல்யூஷன்னு கொடுத்துருக்கு. நோ சொல்யூஷன்னா என்ன அர்த்தம்னு பாருங்கள். லாம்டாவுக்காக 7, மியூக்காக not equal to 9. லாம்டாவுக்கு 7 போட்டால் இந்த இடம் 0 வந்துடும். அப்போ ஏனுடைய தரம் 2ன்னு கிடச்சிரும். இது not equal to இந்த இடத்துல 0 வராது. அப்போ ஏயின் தரம் 3ன்னு கிடச்சிரும். அப்போ lambda A is not equal to lambda A by B. அதுதான் எந்த தீர்வும் இல்லை. ஒரே ஒரு தீர்வுனா அணித்தரம் 3ன்னு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து not equal to, இந்த இடத்துல not equal to வரும். அப்போ அணித்தரம் 3ன்னு வரும். Answer right. இந்த இடத்துல 0 வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 0 வந்தாலும் பிரச்சனை இல்லை. 7 9 10 எந்த நம்பர் வந்தாலும் பிரச்சனை இல்லை. அதனால் இது வந்து நம்பர் வந்திருக்கிறதுனால, இது 0 வராததுனால, அதாவது lambda -7 is not equal 0. அப்போ வந்து ஏதாச்சும் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஏயின் தரம் 3 கிடச்சிருக்கு. இந்த ஏ ஆனது ஏபியோட சேர்ந்து தான் இருக்குது. அதனால ஏபிக்கும் சொந்தம் தான். அப்போ ஏபி சொந்தமாக இருக்கனால ஏபி தரமும் 3 தான். ஒரு வேறு இந்த இடத்துல 0 இருந்தாலும் 3 தான் கிடைக்கும், வேறு நம்பர் இருந்தாலும் 3 தான் கிடைக்கும். அதனால் மீ வந்து எந்த நம்பர் வேணாலும் இருக்கலாம். அது rank of A equal to 3, rank of A by B equal to 3 கிடச்சிருச்சு. அணித்தர வந்து 3, ஒரே ஒரு தீர்வு பெற்றது. ஒரே ஒரு தீர்வு பெற்றது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையற்ற தீர்வு. எண்ணிக்கையற்ற தீர்வுனா lambda equal to 7, mu equal to 9.